வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி இருவேறு காற்று சுழற்சியில் நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கையை பொறுத்தவரை இன்று மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு நேரங்களில் லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மழை என்பது பெரும்பாலும் ஹாலி, ஹோட்டை, பதுளை மேற்கு பகுதி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மார்ச் 6, 7 தேதிகளிலும் தென் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாகாணங்களை பொறுத்தவரை தொடர்ந்து வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தெற்கே நகர்ந்த பிறகு சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மார்ச் 11, 12 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் மார்ச் 10ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் மார்ச் 27, 28, 1, 2 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைத்துள்ளது. ஆனால் இந்த முறை வட மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய 10ஆம் தேதி நிகழ்வு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது மார்ச் 10ஆம் தேதி. மார்ச் 11ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 12ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மார்ச் 13ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 14, 15 தேதிகளில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நிகழ்வின் காரணமாக மார்ச் 10ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 10ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 11, 12, 13 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு மாலத்தீவு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 14, 15, 16 தேதிகளில் மீண்டும் சற்று மழை ஓய்ந்திருந்தாலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 10ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து இலங்கையில் தரைக்காற்றும் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்பதால் மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் மார்ச் 10, 11, 12, 13ஆம் தேதி வரை இலங்கையில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் மார்ச் 17ஆம் தேதியே இலங்கையில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 17, 18, 19 தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு மெல்ல நகர்ந்து வரும் என்பதால் குறைந்தது ஒரு வாரம் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 17ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 18, 19, 20, 21, 22ஆம் தேதி வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வானிலை மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.